Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். ரெபெக்காள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்தன. அப்பொழுது அவள்: இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். ஆதியாகமம் 25ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். மலடியாய் இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள். அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதிக்கொண்டிருந்தன. அப்பொழுது அவள்: இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். அதற்கு கர்த்தர்: இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது என்றார். பிரசவ காலம் பூர்வமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது. ஈசாக்கு கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டார். கர்த்தர் பதில் கொடுத்தார். ரெபெக்காள் தனக்குள் இருந்த பிரச்சனையை கர்த்தரிடத்தில் விசாரித்தார். கர்த்தர் பதில் கொடுத்தார். இஸ்ரவேல் புத்திரர்கள் தேவனுடைய வீட்டிற்கு போய், எங்களில் யார் முந்தி போய் பென்யமீன் புத்திரரோடு யுத்தம் பண்ண வேண்டும் என்று தேவனிடத்தில் விசாரித்தார்கள். அதற்கு கர்த்தர்: யூதா முந்தி போக வேண்டும் என்றார். அடுத்து யுத்தம் பண்ண போகலாமா என்று கர்த்தரிடத்தில் இரண்டு முறை கேட்டார்கள். அவர் போகலாம் என்றும், நாளை அவர்களை உங்கள் கைகளில் ஒப்பு கொடுப்பேன் என்றும் கூறினார். கர்த்தர் சாமுவேலிடம் சொல்லி சவுலை ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். அதன் பின் சாமுவேல் சகல ஜனங்களுக்கு முன்பாக சவுலை ராஜாவாக்குவதற்கு சென்றபோது சவுல் ஒளிந்து கொண்டான். எனவே சாமுவேல் கர்த்தரிடத்தில் அவன் இனி இங்கு வருவானா என்று விசாரித்த போது, இதோ அவன் தளவாடங்களில் இருக்கிற இடத்திலே ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று கர்த்தர் சொன்னார். தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான். அதற்கு கர்த்தர் போ என்றார். எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர் எப்ரோனுக்கு போ என்றார். பின்பு தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தியரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தியரை முறியடித்து கேகிலாவை ரட்சிப்பாயாக என்று தாவீதுக்கு சொன்னார். தாவீது திரும்பவும் கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் அவனுக்கு உத்தரவாக, நீ எழும்பி கேகிலாவுக்கு போ, நான் பெலிஸ்தியரை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்றார். அவன் மீண்டும் கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர், நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கோட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கோட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இரைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமாய் எழும்பி போய் முறியடி என்றார். அதேபோல் தன்னுடைய தேசத்தில் பஞ்சம் வந்தபோதும் இது எதனால் வந்தது என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்தார். கர்த்தர் பதில் கொடுத்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களுக்காக மோசே கர்த்தரிடத்தில் காரியங்களை விசாரித்து அதன்படியே நடத்தி சென்றார். அதன் பின்பாக இஸ்ரவேல் ஜனங்களும் ராஜாக்களும் தீர்க்க தரிசிகளிடம் சென்று தங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற காரியங்களையும் கர்த்தரிடத்தில் விசாரித்து அவர் பதிலை பெற்று அதன்படி செய்து வெற்றியை கண்டார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். ஏனென்றால் இஸ்ரவேல் வம்சத்தாரிலும் இஸ்ரவேலில் தங்குகிற அந்நியராகிலும் எவனாகிலும் தீர்க்கதரிசியின் மூலமாய் என்னிடத்தில் விசாரிக்க வந்தால் அவனுக்கு கர்த்தராகிய நானே உத்தரவு கொடுப்பேன் என்று கர்த்தரே எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமாக சொல்லியிருக்கிறார். எனவே இவற்றை கற்றுக்கொண்ட, அறிந்து கொண்ட, புரிந்து கொண்ட நாம் நமக்கு ஏற்படுகிற எந்த பிரச்சனைகளை குறித்தும் குழப்பமான சூழ்நிலைகளை குறித்தும் நாம் செய்ய போகின்ற காரியங்களில் ஏற்படும் என நினைக்கின்ற பயப்படுகின்ற காரியங்களை குறித்தும் நாம் எடுக்கின்ற முடிவுகள், நாம் செல்லுகிற வழி கர்த்தருக்கு பிரியமான வழியா, எந்த வழியில் நாம் சென்றால் கர்த்தர் அதை ஆசீர்வதிப்பார், அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று நாமே கர்த்தரிடத்தில் கேட்டு விசாரித்து தெரிந்து கொண்டு முடிவெடுக்க வேண்டும். நம்முடைய விண்ணப்பத்திற்கும் வேண்டுதலுக்கும் விசாரிப்பின் சத்தத்திற்கும் தேவன் பதில் கொடுக்கிறவராய், ஆலோசனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எனவே எந்த காரியத்தில் ஆகிலும் அவரிடத்தில் நாம் காரியங்களை விசாரித்து செயல்பட்டு ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, ரெபெக்காளும் மோசேயும் ராஜாக்களும் தீர்க்கதரிசிகளும் இஸ்ரவேல் ஜனங்களும் எந்த காரியத்தை குறித்தாயிலும் உம்மிடத்தில் விசாரித்து அதன்படி நடந்ததைப் போல நாங்களும் எங்களுக்கு ஏற்படுகிற எந்த சூழ்நிலையிலும் உம்மிடத்தில் விசாரித்து அதன்படி நாங்கள் நடந்து கொள்ளவும் செயல்படவும் கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தர வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.